மூடப்பட்டிருந்தது. என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு தூத்துக்குடிக்குள்ள வந்தோம். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கிட்டத்தட்ட 10 அமைச்சர்களை பொறுப்பு அமைச்சர்களா போட்டிருந்தாங்க. தூத்துக்குடியிலையும் திருநெல்வேலியும் நிலைமை சீராகிற வரைக்கும் கண்டிப்பா 10 அமைச்சர்களும் அங்க பொறுப்பு அமைச்சர்களா போட்டிருந்தாங்க. இன்னும் சொல்ல போனா உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கிட்டத்தட்ட 1.5 மாசம் 2 மாசம் இங்கேயே தங்கி நிலைமை சீராகிற வரைக்கும் உங்க கூட பயணிச்சவர் தான் உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர். அந்த உரிமையில உங்ககிட்ட வாக்கு கேட்டு வந்திருக்கிறேன். அதே மாதிரி ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு அமைச்சர்னு மீட்பு பணியில ஈடுபட்டோம். நம்முடைய முதலமைச்சர் அவர்களே தூத்துக்குடிக்கு நேரடியாக வந்து பல்வேறு திட்டங்களை, நிவாரண உதவிகளை வழங்கினாங்களா இல்லையா? பல்வேறு நீர்நிலைகள், வாய்க்கால்கள்ல கிட்டத்தட்ட 300 இடங்கள்ல உடைப்பு ஏற்பட்டது. 213 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அந்த உடைப்புகள் தற்காலிகமாகவும் சரி செய்யும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. வருவாய்த்துறை, வேளாண்மைத்துறை அலுவலர்கள் அடங்கிய 152 குழுக்கள் அமைக்கப்பட்டன. வெள்ளம் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் நோய் தொற்றிலிருந்து மக்களை பாதுகாக்க 200க்கும் மேற்பட்ட மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டன. பெருவெள்ளத்தால் உயிரிழந்த 58 பேருக்கு உடனடி நிவாரணமாக தலா 5 லட்சம் ரூபாய் 3 கோடி ரூபாய் வழங்கப்பட்டது. அதே போல வெள்ளத்தால் உயிரிழந்த கால்நடைகளுடைய உரிமையாளர்களுக்கு 35 கோடி ரூபாய் நிவாரணமாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கினாங்க. வெள்ளத்தினால் பெரிதும் பாதிக்கப்பட்ட 6,50,000 குடும்பங்களுக்கு தலா 6,000 வீதம் 383 கோடி ரூபாயை முதலமைச்சர் கொடுத்தார். சிறிய அளவிலான பாதிப்பை சந்தித்த 4 லட்சம் குடும்பங்களுக்கு தலா 4,000 வீதம் 36 கோடி ரூபாய் நம்முடைய முதலமைச்சர் கொடுத்தார். சேதமடைந்த வீடுகளுக்கு 4 லட்சம், பழுதடைந்த வீடுகளுக்கு 2 லட்சம்னு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நிதி கொடுத்தாங்க. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட உப்பள தொழிலாளருக்கு தலா 3000 ரூபாய் உதவி கொடுத்தவர் முதலமைச்சர். இப்படி 343 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு பணிகள் நடைபெற்றன. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு பயிர்க்கடனாக 80 கோடி ரூபாய், கால்நடை பராமரிப்பு கடனாக 24 கோடி ரூபாய், சிறு வணிகர் மற்றும் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு கடனாக 36 கோடி ரூபாய். இப்படி பல உதவிகளை, பல நலத்திட்ட உதவிகளை நம்முடைய முதலமைச்சர் இந்த நெல்லை தொகுதிக்கு மட்டும், தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதிக்கு மட்டும் அவ்வளவு உதவிகளை செஞ்சிருக்கிறார். அது மட்டும் இல்ல, வெள்ளத்தால் சேதமடைந்த மீன்பிடி விசைப்படகுகள், நாட்டுப்படகுகள், மீன்பிடி வலைகள், மீன்பிடி இயந்திரம், அதுக்கெல்லாம் நிவாரண தொகையாக ரூபாய் 273 கோடியே 21 லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டது. இப்படி பேரிடரின் பொழுது கிட்டத்தட்ட 2 மாவட்டத்துக்கும், தூத்துக்குடி, திருநெல்வேலி 2 மாவட்டத்துக்கு சேர்த்து 2000 கோடி ரூபாய் அளவுக்கு நிவாரணங்களை வழங்கியது நம்முடைய ஒன்றிய திராவிட மாடல் அரசு. இந்த நிதியை ஒன்றிய அரசு கிட்ட கேட்டோம். தலைவர் பார்க்கும் போதெல்லாம், பிரதமரை பார்க்கும் போதெல்லாம் கேட்டார். நான் போய் ஒரு முறை பார்க்கும் போது கேட்டேன், தயவு செய்து நிதி கொடுங்கன்னு. ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்தாங்க. வந்து எல்லாம் சுத்தி பார்த்தாங்க. ஒரு ரூபா கொடுத்தாங்களா?
கொடுத்தது முழுக்க முழுக்க நம்முடைய அரசு, நம்முடைய திராவிட மாடல் அரசு, நம்முடைய முதலமைச்சர். ஒன்றிய அரசு திரு மோடி அவர்கள் ஒரு பைசா கூட தமிழ்நாட்டுக்கு மிக்ஜாம் புயலுக்கு கொடுக்கல, தூத்துக்குடி திருநெல்வேலி பகுதியில் பாதிப்படைந்த மக்களுக்கு கொடுக்கல. இதை தான் நம்ம நிதி உரிமையை விட்டு கொடுத்துட்டோம். மொழி உரிமையை அதிமுக விட்டு கொடுத்துட்டாங்க. இப்படி அனைத்து உரிமைகளையும் மீட்டெடுக்கணும்னா வர்ற தேர்தல் தான் நமக்கு மிகப்பெரிய வாய்ப்பு. செஞ்சிருவீங்களா? நம்முடைய மோடி இருக்காருல்ல பிரதமர், இனிமே அவர் நீ கெட்ட வார்த்தையில திட்டிட்டு போயிடுவேன், அப்புறம் போலீஸ் என் மேல கேஸ் போடுவோம். மோடி அவர்களை இனிமே யாரும் பேர் சொல்லி கூப்பிடாதீங்க, சரியா? அவருக்கு ஒரு பேர் வச்சாச்சு, இதுதான் அவர் பேரு. என்னது இது தெரியுதாமா? எவ்வளவு? இனிமே பிரதமரை இந்த பேர் சொல்லி தான் நீங்க கூப்பிடணும். பாஜக காரங்க யாராவது வந்தாங்கன்னா கேளுங்க, மிஸ்டர் 29 பைசா எப்படி இருக்காருன்னு கேளுங்க. ஏன்னு சொல்லிடுறேன், இதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. நான் சும்மாலாம் பேர் வைக்க மாட்டேன், செல்ல பேரு. ஏன்னு ஒரு பேர் சொல்லிடுறேன், அர்த்தம் சொல்லிடுறேன். ஏன் தெரியுமா? ஆமா, தமிழ்நாட்டிலேருந்து ஒவ்வொருத்தரும் கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ் கட்டுறோம், ஜிஎஸ்டி வரி கட்டுறோம், ஒவ்வொருத்தருமே கட்டுறோம். நாம 1 ரூபா கொடுக்குறோம் ஒன்றிய அரசுக்கு. ஒன்றிய அரசு திருப்பி தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளவு தெரியுமா தருது? நாம கொடுக்கறது 1 ரூபா, ஒன்றிய அரசு நமக்கு திருப்பி எவ்வளவு தெரியுமா தராங்க? வெறும் 29 காசு. ஒன்றிய அரசோட வேலை நம்முடைய பணத்தை வாங்கி பிரிச்சு கொடுக்கறது. 1 ரூபா கொடுத்தா மினிமம் 1 ரூபா திருப்பி கொடுக்கணும். நாம 1 ரூபா கொடுத்தா நம்ம கொடுக்கறது எவ்வளவு? 29 காசு. உத்தரப்பிரதேச மாநிலம் தெரியல, அந்த மாநிலத்தோட முதலமைச்சர் பெயர் திரு யோகி ஆதித்யநாத். பாஜக ஆளுகின்ற மாநிலம். அந்த மாநில மக்களும் ஜிஎஸ்டி வரி கட்டுறாங்க, 1 ரூபா கொடுக்குறாங்க ஒன்றிய அரசுக்கு. ஒன்றிய அரசு திருப்பி எவ்வளவு தெரியுமா தெரியுது தருது உத்தரப்பிரதேச மாநிலத்துக்கு ஒவ்வொருத்தருக்கும் 1 ரூபாய்க்கு திருப்பி தர்றது 3 ரூபா. உத்தரப்பிரதேசத்துக்கு 1 ரூபா கொடுத்தா 3 ரூபா. தமிழ்நாட்டு மக்கள் நமக்கு. அதே மாதிரி பீகார் மாநிலம் தெரியுமா? பீகார் மாநிலத்துடைய முதலமைச்சர் பேரு திரு நிதிஷ்குமார். அதுவும் பிஜேபி ஆளுகின்ற மாநிலம். அந்த மாநில மக்களும் ஜிஎஸ்டி வரி கட்டுறாங்க. ஒவ்வொருத்தரும் 1 ரூபா ஒன்றிய அரசு கொடுக்குறாங்க. திருப்பி எவ்வளவு தெரியுமா தராங்க பீகார் மாநில மக்களுக்கு? 7 ரூபா. பீகாருக்கு ஒருத்தருக்கு 1 ரூபா கொடுத்தா 7 ரூபா. உத்தரப்பிரதேசத்துக்கு 1 ரூபா கொடுத்தா 3 ரூபா. தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு வெறும் 29 பைசா. யார் அப்பா வீட்டு காசை எடுத்து யாருக்கு கொடுக்குறீங்க? தமிழ்நாட்டு மக்கள் நீங்க கெடுத்திருக்கக்கூடிய வரி பணத்தை நமக்கு கொடுக்காம தமிழ்நாட்டுக்கு எதையாவது செஞ்சிருக்காரா? வெள்ளம் வந்தது எட்டி பார்த்தாரா? மிக்ஜாம் புயல் வந்தது எட்டி பார்த்தாரா? நம்முடைய மொழி உரிமையை கல்வி உரிமையை பறிச்சு நீட் தேர்வை கொண்டு வந்தாங்க. உங்களுக்கு தெரியும், 2010ஆம் ஆண்டு இந்தியா முழுக்க நீட் தேர்வு வந்துருச்சு. தமிழ்நாட்டுக்குள்ள கலைஞர் அப்ப முதலமைச்சரா இருந்தாரு. தமிழ்நாட்டுக்குள் நுழைய விட்டாரா? நுழைவுத் தேர்வை ரத்து செஞ்சு கவுன்சிலிங் முறையில நான் சீட்டு தரேன், 12ஆம் வகுப்பு மதிப்பெண் போதும் அப்படின்னு கவுன்சிலிங் முறையில சீட்டு கொடுத்து ஏழை எளிய மாணவர்களை மருத்துவராக்குனது டாக்டர் கலைஞருடைய அரசு.
இன்னும் சொல்றேன், மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் இருந்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள நீட் தேர்வு வந்துச்சா? இந்தியாவோட அனைத்து மாநிலங்களும் வந்துருச்சு. ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள நம்ம நுழைய விடவே இல்லை. அந்த அம்மா இறந்த பிறகு, மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா இறந்த பிறகு இந்த அடிமை கூட்டம் பாஜகவுக்கு பயந்து அவங்க சொல்ற பேச்சை கேட்டு நீட் தேர்வு நுழைச்சு கிட்டத்தட்ட அரியலூர் மாவட்டத்தில் அனிதால ஆரம்பிச்சு சென்ற வருஷம் சென்னையில ஜெகதீசன், குரோம்பேட்டை சேர்ந்த ஜெகதீசன்ற பையன் 22 குழந்தைங்க தற்கொலை பண்ணியிருக்காங்க. நீட் தேர்வு வேணான்னு 22 குழந்தைங்க தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் சென்ற வருஷம் அந்த ஜெகதீசனோட அப்பா, அவர் பேர் செல்வசேகர், பையன் செத்து ரெண்டாவது நாள், அடுத்த நாள் அவரும் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. ஏன் தெரியுமா? நீட் கோச்சிங்க்கு பணம் கொடுக்க காசு இல்லைன்ட்ட.
விளம்பர இடைவேளைக்கு பின் செய்திகள் தொடரும். இணைந்திருங்கள் News7 தமிழோடு.
இழந்திருக்கோம் நீட் தேர்வுக்கு. தலைவர் நம்முடைய இந்தியா கூட்டணி அறிக்கையில, தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்காரு, இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா நிச்சயம் நீட் தேர்விலிருந்து தமிழ்நாட்டிற்கு விலக்கு அளிக்கப்படும்னு. இன்றைக்கு 4 நாட்களுக்கு முன்பு காங்கிரஸ் பேரியக்கம் அவங்களும் தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் திருநெல்வேலியில பேசிட்டு வந்தாங்க, பேசியிருந்தாரு, கூட்டத்துல பேசியிருக்காரு. என்ன தெரியுமா? தமிழ்நாட்டு மக்களுக்கு நீட் தேர்விலிருந்து ரத்து கொடுக்கணும்னா நிச்சயம் காங்கிரஸ் பேரியக்கம் அதற்கு துணை நிற்கும், கண்டிப்பாக நீட் தேர்விலிருந்து ரத்து செய்வோம்னு தலைவர் சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க. தலைவர் நிச்சயமா நீட் தேர்வை நம்முடைய இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா நிச்சயம் தமிழ்நாட்டிலிருந்து நீட் விலக்கு கண்டிப்பா கொடுப்பார். இப்போ நமக்கு கொடுக்கறது 29 காசு, கொடுக்கறதே 29 காசு. அதுல திரு மோடி 29 காசு தமிழ்நாட்டுக்கு எத்தனை முறை வந்திருப்பாரு இந்த 10 வருஷத்துல? எப்பெல்லாம் வந்து எட்டி பார்த்திருக்காரு? வெறும் தேர்தலுக்கு தேர்தல் மட்டும் வருவாரு. கரெக்டா? கடைசியா எப்ப வந்தார் தெரியுமா? 2019 ஜனவரி மாசம் 27ஆம் தேதி வந்தார். அப்போ தேர்தல் ஜனவரி 2019ஆம் ஆண்டு வந்து மதுரையில போய் 29 காசும் இந்த பாதம் தாங்கி பழனிசாமி என்ன பண்ணாங்க? ஒன்றிய அரசு நிதியிலிருந்து எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்ட போறோம்னு சொல்லி ஒரே ஒரு செங்கலை வச்சுட்டு இப்ப வரைக்கும் அது மட்டும்தான் இருக்கு. இல்ல அதுவும் அங்க இல்ல, அதையும் தூக்கிட்டு வந்துட்டேன். இதுதாம்மா, இதான் அந்த ஒன்றிய 29 காசும் திரு பாதந்தாங்கி பழனிசாமியும் மதுரையில நட்டு வச்ச ஒத்த செங்கல், வச்சது ஒரு கல்லு, அதையும் நான் புடுங்கிட்டு வந்துட்டேன். இப்போ கல்லை காணும்னு தேடிட்டு இருக்காங்க. நான் சொல்லிட்டேன், நீங்க மருத்துவமனையை கட்டி முடிக்கிற வரைக்கும் நான் கல்லை திருப்பி தரமாட்டேன். அதாவதுமா, இதுல என்ன பெரிய கொடுமைன்னா, ஜனவரி 27ஆம் தேதி 2019ஆம் ஆண்டு, 5 வருஷத்துக்கு மேலாச்சு. இந்த ஒரு கல் வச்சதை நான் எடுத்துட்டு வந்துட்டேன். இது வரைக்கும் ஒரு பைசா கூட எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கல ஒன்றிய அரசு. ஆனா இதன் பிறகு பாஜக ஆளுகின்ற 6 மாநிலங்கள்ல எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்டி முடிச்சிட்டாங்க. நம்ம தலைவர் என்ன பண்ணார் தெரியுமா? தேர்தல் அறிக்கையில சொன்னார், 2021 தேர்தல் அறிக்கையில திமுக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா சென்னையில சைதாப்பேட்டையில கலைஞர் நூற்றாண்டு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் 1000 படுக்கை வசதி கொண்ட பல்நோக்கு மருத்துவமனையை கொண்டு வரேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்து ஒரு வருஷத்துல கட்டுறேன்னு சொல்லி 10 மாசத்துல கட்டி சாதனை படைச்சு, 10 மாசத்துல கட்டி சாதனை படைச்சு மக்கள் பயன்பாட்டிற்கு விட்டுருக்கிறது தான் நம்முடைய திமுக அரசு. இதுதான் திராவிட மாடல் அரசுக்கும் ஒன்றிய பாஜக 29 மாடல் அரசு, 29 பைசா மாடலுக்கு அரசுக்குமான வித்தியாசம். இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? நம்முடைய மொழி உரிமையை மீட்கணுமா? அவரு மோடி என்ன பண்ணுவாரு, நம்ம குழந்தைங்கள இந்த சின்ன ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் அனுப்புவோம்ல, ட்ரெஸ் போட்டு அது மாதிரி வேஷ்டி சட்டை போட்டுக்கிட்டு நம்மளெல்லாம் ஏமாத்த பார்க்குறாரு. திருக்குறள்னு ஒன்று சொல்றாரு. திருவள்ளுவர் மட்டும் இப்போ உயிரோடு இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, ஏன்டா எழுதணும்னு யோசிப்பாரு. அந்த அளவுக்கு நம்மளை ஏமாத்த பார்க்கறாரு. வெறும் தேர்தலுக்கு தேர்தல் வந்து எட்டி பார்க்கறாரு. இப்போ இங்க முழுக்க முழுக்க இங்க தான் சுத்திட்டு இருக்காரு. 15-20 நாளா தமிழ்நாட்டுக்குள்ள சுத்திட்டு இருக்காரு. நான் சவால் விடுறேன், நீங்க 2026 தேர்தல் வரைக்கும் திரு 29 பைசா அவர்களே, நீங்க இங்கேயே வந்து வீடு எடுத்து இங்கேயே தங்குங்க, வீடு வாடகைக்கு எடுத்துக்கோங்க, விலைக்கு வாங்கி வந்து தங்குங்க. நீங்க எத்தனை முறை தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் உங்களை எப்பவுமே ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. கலைஞர் எப்பவுமே சொல்லுவார், கலைஞர்கிட்ட ஒரு பேட்டியை எடுக்கும் போது கலைஞர் சொன்னார், உங்களை என்னன்னு சொல்லி கூப்பிட்டா உங்களுக்கு பிடிக்கும், எதிர்கட்சி தலைவரா இல்ல கலைஞரா இல்ல டாக்டர் கலைஞரா இல்ல முதலமைச்சரா இல்ல திமுக தலைவர் சொன்ன என்ன வார்த்தையில சொன்னா உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு தலைவர்கிட்ட கேட்கும் போது கலைஞர் சொன்னாரு, என்ன மானமிகு சுயமரியாதைக்காரன்னு கூப்பிடுங்க, அதான் தமிழ்நாட்டு மக்கள். இப்ப நீங்க முடிவு பண்ணணும், மானமிகு சுயமரியாதைக்காரர் தான் இங்க உங்களுடைய வேட்பாளரா நிக்கிறாரு. இப்ப தமிழ்நாட்டுக்கு இந்த தூத்துக்குடி மாவட்டத்திற்கு நான் சொன்னேன்ல, கிட்டத்தட்ட 2500 கோடி ரூபாய் மதிப்பீட்டுல தலைவர் அவர்கள் திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க இந்த புயல் பாதிப்புக்கு. அதுக்கு யார் யார் கொண்டு வந்தா, யாரோட முயற்சி? உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினரோட முயற்சியால தான் இத்தனை திட்டங்களும் அவர் முதலமைச்சர்கிட்ட சொல்லி இந்த விருப்பத்தை சொல்லி இதெல்லாம் செய்யணும்னு சொல்லி கொண்டு வந்திருக்கிறாரு. இதுக்காகவே அந்த உரிமையில நான் அவங்களுக்கு வாக்கு கேட்டு வந்திருக்கிறேன். நீங்க நிச்சயம் வாக்கு அளிக்க போறது நிச்சயம் உறுதி முடிவு பண்ணிட்டீங்கல்ல? நீங்களாம் முடிவு பண்ணிட்டீங்கல்ல? நான் உங்ககிட்ட கேட்கறதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இன்னும் 5 நாட்கள் தான் இருக்கு. இன்னைக்கு தேதி 12? என்னைக்கு தேர்தல்?
என்னைக்கு பிரச்சாரம் முடியுது? 17ஆம் தேதி 5 மணியோட பிரச்சாரம் முடியுது. அடுத்த 5 நாட்கள் நீங்க இந்த பிரச்சாரத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். நீங்க ஒவ்வொருத்தரும் பொறுப்பெடுத்துக்கணும். இந்த வாக்குக்கு நான் பொறுப்பு, இந்த குடும்பத்துல 5 ஓட்டு இருக்குன்னா நான் பொறுப்பு, இந்த தெருவுல 10 வீடு இருக்குன்னா அந்த 10 வீட்டுல இருக்கக்கூடிய 100 வாக்குக்கு நான் பொறுப்பு, நான் பிரச்சாரம் பண்றேன். எதிர்க்க உதயசூரியனுக்கு வாக்களிக்கணும். நம்முடைய திட்டங்கள் என்ன, முதலமைச்சர் என்னென்ன செஞ்சிருக்காரு, ஏன் ஒன்றிய அரசை 29 காசை ஓட ஓட அடிச்சு விரட்டணுன்ற பிரச்சாரத்தை அடுத்த 5 நாட்கள் நீங்க செய்யணும். செய்வீங்களா? நிச்சயம் பண்ணுவீங்களா? வர்ற ஜூன் 3ஆம் தேதி யாரோட பிறந்த நாள்? எத்தனாவது பிறந்த நாள்? நூற்றாண்டு முடிஞ்சு 101வது ஆண்டுல அடியெடுத்து வைக்கிறார். அவருக்கு சென்ற 2019 தேர்தலிலேயே தமிழ்நாட்டு மக்கள் நமக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தாங்க. 40 தொகுதி, தமிழ்நாடு புதுச்சேரி 40 தொகுதியில 39 தொகுதி ஜெயிச்சு நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் நமக்கு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தை கொடுத்தாங்க. இந்தியாவிலே 3வது பெரிய கட்சி திராவிட முன்னேற்ற கழகம்ன்ற பேரை கொடுத்தது தமிழ்நாட்டு மக்கள். ஆனா இந்த முறை கலைஞருடைய பிறந்த நாளுக்கு நாம அத்தனை பேரும் செய்ய வேண்டியது, அடுத்த 5 நாட்கள் இந்த பிரச்சாரத்தை ஒவ்வொரு வாக்காளர்கிட்ட கொண்டு போய் சேர்த்து, தூக்கம் இல்லாம மோடி சொல்றாரு, திமுக தலைவருக்கு தூக்கம் போயிடுச்சு, திமுக தொண்டர்களுக்கெல்லாம் தூக்கம் போயிடுச்சு. ஆமா, தூக்கம் போயிடுச்சு. நாங்க உங்களை தோக்கடிச்சு உங்களை ஓட ஓட தமிழ்நாட்டை விட்டு விரட்டுற வரைக்கும் ஒரு திமுக காரன் கூட கண்டிப்பா தூங்க மாட்டான். நாங்க 40க்கு 40 வெற்றி பெற வரைக்கும் நாங்க தூங்க போறது இல்ல. தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுவோம். கண்டிப்பா ஈடுபடுவீங்களா? நிச்சயம் செய்வீங்களா? 2021 அடிமைகளை ஓட ஓட அடிச்சு விரட்டணும். இப்போ நமக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அடிமைகளுடைய ஓனர்ஸ், அடிமைகளுடைய எஜமானர்கள், ஏஜென்ட், 2 பேரும் ஒண்ணுதான். இப்போ நான் கேட்கறேன்ல, எய்ம்ஸ் மருத்துவமனை எங்கன்னு கேட்கறேன்ல, ஏன் வரலன்னு கேட்கறேன்ல, இதுக்கு யாருக்கு கோவம் வரணும்? யார் இதுக்கு பதில் சொல்லணும்? 29 பைசா தானே பதில் சொல்லணும், அவர் தானே பொறுப்பு. ஆனா அவர் பதில் சொல்றாரா? அவருக்கு கோவம் வருதா? யாரு கோவம் வருது? திரு பாதம் தாங்கி பழனிசாமி கோவம் வருது. ஏன் இவரை திட்டினா அவருக்கு கோவம் வருது? கள்ளக்காதல். தேர்தலுக்கு பிறகு சேர்ந்துருவாங்க, தேர்தலுக்கு பிறகு 2 பேர் சேர்ந்துருவாங்க. ஏன்னா இவரோட அடிமை தான் அவரு. அதனால நீங்க அத்தனை பேரும் தெளிவா இப்ப எப்படி உணர்வோடு எழுச்சியோடு இருக்கீங்களோ, அடுத்த 5 நாட்கள் இந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டு சேர்த்து 2024 ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் நீங்க யாரை பிரதமரா நினைக்கிறீங்களோ, தமிழ்நாட்டுக்கு யாரு நிதி உரிமையை திருப்பி தருவாங்களோ, மொழி உரிமையை திருப்பி கொடுப்பாங்களோ, கல்வி உரிமையை யார் தமிழ்நாட்டை மதிச்சு தமிழ்நாட்டு மக்களுக்கு திருப்பி தருவாங்களோ அவங்க பிரதமரா வரணும்னா நீங்க யாரை தேர்ந்தெடுக்கிறீங்களோ, நம்ம தலைவர், கழக தலைவர், முதலமைச்சர் யாரை கை காட்டுறாரோ அவர் அடுத்த பிரதமரா வந்தார்னா நம்முடைய நிதி உரிமையை கேட்டு வாங்கலாம். சண்டை போட்டு வாங்கி இன்னும் 29 காசை வச்சுக்கிட்டே நம்ம தலைவர் இவ்வளவு திட்டங்களையும் இவ்வளவு வாக்குறுதிகளும் நிறைவேற்றுறாருன்னா, நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு நிதி உரிமை கொடுக்கிற நல்ல பிரதமர் அமைஞ்சாருன்னா இன்னும் நிறைய திட்டங்களை கொண்டு வருவாரா மாட்டாரா? இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறீங்களா? 5 லட்சம் வாக்கு கன்ஃபார்மா வித்தியாசம்? சரி, உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன், இன்னும் பெருமையா சொன்னா தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன், இன்னும் பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன். ஆதரிப்பீர் உதயசூரியன், உதயசூரியன். உங்கள் அன்புக்கும் வரவேற்புக்கும் நன்றி.